மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி பதிவில் பத்தாம் வகுப்பு கணித பாடத்தில் பயிற்சி ஒன்று புள்ளி இரண்டில் ஐந்தாவது கணக்கு விடை பார்க்க போறோம். ஒரு நிறுவனத்தின் உதவியாளர்கள் ஏ, எழுத்தாளர்கள் சி, மேலாளர்கள் எம் மற்றும் நிர்வாகிகள் இ ஆகிய நான்கு பிரிவுகளில் பணியாளர்கள் உள்ளனர். ஏ, சி, எம் மற்றும் இ பிரிவு பணியாளர்களுக்கு ஊதியங்கள் முறையே ரூபாய் பத்தாயிரம், ரூபாய் இருபத்தஞ்சாயிரம், ரூபாய் ஐம்பதாயிரம் மற்றும் ரூபாய் ஒரு லட்சம் ஆகும். A one, A two, A three, A four மற்றும் ஏ ஃபைவ் ஆகியோர் உதவியாளர்கள். C one, C two, C three, C four ஆகியோர் எழுத்தாளர்கள். M one, M two, M three ஆகியோர்கள் மேலாளர்கள் மற்றும் இ ஒன், இ டூ ஆகியோர் நிர்வாகிகள் ஆவர். எக்ஸ் ரிலேஷன் ஒய் என்ற உறவில் எக்ஸ் என்பது ஒய் என்பவருக்கு கொடுக்கப்பட்ட ஊதியம் எனில் ஆர் என்ற உறவை வரிசை ஜோடிகள் மூலமாகவும் அம்புக்குறி படம் மூலமாகவும் குறிக்க. சரிங்களா? கணக்கு பார்க்கத்தான் ரொம்ப பெரிய சமம் மாதிரி தெரியும். ஆனா விடை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு எளிமையான ஒரு விடையா என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் அவங்க அந்த கம்பெனியில யாரெல்லாம் வேலை பார்க்காங்களோ அதை ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்து எழுதிடுவோம். உதவியாளருக்கு என்ன வச்சிருக்காங்க? ஏன்னு வச்சிருக்காங்க. எழுத்தாளருக்கு என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா சின்னு வச்சிருக்காங்க. மேலாளருக்கு என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா எம்னு வச்சிருக்காங்க. நிர்வாகிகளுக்கு என்ன வச்சிருக்காங்க அப்படின்னா ஈன்னு வச்சிருக்காங்க. அதைத்தான் நம்ம கணக்குல கொடுத்துருக்கிறத தான் எடுத்து எழுதிருக்கேன், வேற ஒன்றும் செய்யலை. சரிங்களா? அடுத்து இவங்களோட சம்பளங்களை வரிசையா கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ உதவியாளருக்கு சம்பளம் எவ்வளவு அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய். சரி, அப்போ உதவியாளருக்கு சம்பளம் எவ்வளவு அப்படின்னா பத்தாயிரம். அடுத்ததா சி எழுத்தாளருக்கு சம்பளம் எவ்வளவு அப்படின்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். எழுத்தாளருக்கு சம்பளம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். அடுத்ததா எம் மேலாளருக்கு சம்பளம் எவ்வளவு? ஐம்பதாயிரம் ரூபாய். சரியா? முதல்ல சம்பளத்தை எடுத்து எழுதிக்கோங்க. மற்றும் நிர்வாகிக்கு சம்பளம் எவ்வளவா? ஒரு லட்சம் ரூபா. வரிசையா முறையா என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்க கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த ஒரு லட்சத்தை நீங்க என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா எழுதிக்கோங்க. சரிங்களா? இப்ப பாருங்க, ஏங்கிறது உதவியாளர் தானே. மொத்தம் எத்தனை உதவியாளர் அந்த கம்பெனில வேலை பார்க்காங்க அப்படின்னா அஞ்சு உதவியாளர் வேலை பார்க்காங்க. அப்போ என்ன எழுத போறோம்? A one, A two, A three, A four, A five. அதை எடுத்து எழுதிருங்க. எத்தனை உதவியாளர்? A one, A two, A three, A four, A five. அஞ்சு உதவியாளர் வேலை பார்க்காங்க. அடுத்ததா எத்தனை எழுத்தர்கள் எத்தனை வேலை பார்க்காங்க பாருங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. நான்கு எழுத்தர்கள் என்ன செய்றாங்க அப்படின்னா வேலை பார்க்காங்க. அதையும் எடுத்து எழுதிருங்க. என்ன எழுத போறீங்க? C one, C two, C three, C four. அடுத்ததா பாருங்க, மேலாளர் எம் அப்படிங்கிறது எத்தனை வேலை பார்க்காங்க? மேலாளர் எத்தனை பேர்? ஒன்று, ரெண்டு, மூணு. மூணு மேலாளர் என்ன செய்றாங்க அப்படின்னா வேலை பார்க்காங்க. அதை எடுத்து எழுதிருங்க. M one, M two, M three. அடுத்து பாருங்கப்பா, இ ஒன், இ டூ நிர்வாகிகள் எத்தனை பேர் வேலை பார்க்காங்க அப்படின்னா ரெண்டு பேர் வேலை பார்க்காங்க. அதையும் எடுத்து எழுதிருங்க. என்ன எழுத போறீங்க? இ ஒன், இ டூ. சரிங்களா? இப்போ என்ன செஞ்சிருக்கோம்? சம்பளம் கொடுத்துறத நம்ம வசதிக்காக எடுத்து எழுதியிருக்கோம். உதவியாளர்கள் ஏ, அவருக்கு சம்பளம் பத்தாயிரம், மொத்தம் அஞ்சு உதவியாளர். எழுத்தாளங்கிற சின்னு வச்சிருக்கோம், அவங்களுக்கு சம்பளம் இருபத்தஞ்சாயிரம், நாலு பேர் வேலை பார்க்காங்க. மேலாளருக்கு சம்பளம் ஐம்பதாயிரம், மூணு பேர் வேலை பார்க்காங்க. நிர்வாகிகளுக்கு சம்பளம் ஒரு லட்சம் ரூபா, அதுல ரெண்டு பேர் வேலை பார்க்காங்க. இப்போ நமக்கு கணக்குல ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. எக்ஸ் ரிலேஷன் ஒய் என்ற உறவில் எக்ஸ் என்பது ஒய் என்பவருக்கு கொடுக்கப்பட்ட ஊதியம். அப்போ எக்ஸ் அப்படிங்கிறது என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா ஊதியம் அப்படின்னு வச்சிருக்கோம். ஒய் அப்படிங்கிறது என்னது அப்படின்னா பணியாளர். இதை கணக்குல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எக்ஸ் ரிலேஷன் ஒய் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதுபடி நம்ம எழுதுனா போதும். என்னென்ன கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க? ஃபர்ஸ்ட் வரிசை ஜோடி அம்புக்குறி படம் வரைய சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வரிசை ஜோடி எழுதலாமா? அதுல எக்ஸ் அப்படிங்கிறதுப்பா ஊதியம், ஒய் அப்படிங்கிறது பணியாளர். அப்போ உதவியாளருக்கு ஊதியம் எவ்வளவு? பத்தாயிரம் ரூபாய். சரிங்களா? அப்போ நம்ம என்ன எழுத போறோம்? பத்தாயிரம். சரிங்களா? செட் பிராக்கெட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. எக்ஸுங்கிறது சம்பளம், ஒய்ங்கிறது எத்தனை பணியாளர் வேலை பார்க்காங்க? உதவியாளரா அஞ்சு பேர் வேலை பார்க்காங்க. அப்ப என்ன எழுத போறோம்? பத்தாயிரம் கமா ஏ ஒன். அடுத்ததா பத்தாயிரம் கமா ஏ டூ. அடுத்ததா பத்தாயிரம் கமா ஏ த்ரீ. அடுத்ததா பத்தாயிரம் கமா ஏ ஃபோர், பத்தாயிரம் கமா ஏ ஃபைவ். சரியா? அப்போ உதவியாளர் எத்தனை வேலை பார்க்காங்க? அஞ்சு பேர் வேலை பார்க்கோம். அதை எழுதியாச்சு. அடுத்ததா எழுத்தாளர் சம்பளம் எவ்வளவு? இருபத்தஞ்சாயிரம். எத்தனை வேலை பார்க்காங்க? நாலு பேர் வேலை பார்க்காங்க. அதை எடுத்து எழுதியிருக்கேன். சரிங்களா? அப்போ என்ன எழுத போறோம்? ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணுங்க. இருபத்தஞ்சாயிரம் சம்பளம், எழுத்தர் எத்தனை பேர்? நாலு பேர். அப்போ சி ஒன் இருபத்தஞ்சாயிரம், சி டூ அடுத்ததா இருபத்தஞ்சாயிரம், சி த்ரீ இருபத்தஞ்சாயிரம் சி ஃபோர். சரியா? அடுத்ததா பாருங்க, மேலாளர் சம்பளம் எவ்வளவு? ஐம்பதாயிரம். எத்தனை மேலாளர் இருக்காங்க அப்படின்னா மூன்று மேலாளர் இருக்காங்க. அப்ப என்ன எழுத போறோம்? ஐம்பதாயிரமா? எத்தனை மேலாளர்? மூணு மேலாளர். So M one, M two ஐம்பதாயிரம். மூணாவது மேலாளருக்கு சம்பளம் எவ்வளவு அப்படின்னா ஐம்பதாயிரம். அடுத்து பாருங்க, நிர்வாகி சம்பளம் எவ்வளவு? ஒரு லட்சம் ரூபா. எத்தனை பேர் இருக்காங்க? ரெண்டு பேர் இருக்காங்க. சரிங்களா? அப்ப என்ன எழுதலாம் நம்ம பாருங்க, ஒரு லட்சம் ரூபாய் இ ஒன், ஒரு லட்சம் ரூபாய் இ டூ. என்ன செஞ்சிருக்கோம்? இந்த சம்பளத்தையும் இவங்க எத்தனை பேர் வேலை பார்க்காங்களோ அவங்க கூட நம்ம வரிசை ஜோடி படுத்தி நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா எழுதியிருக்கோம். அவ்வளவுதான். சரிங்களா? அடுத்து என்ன எழுத சொல்லியிருக்காங்க? அம்புக்குறி படம் நம்மளை வரைய சொல்லியிருக்காங்க. அம்புக்குறி படத்துல எக்ஸ் அப்படிங்கிறது என்னது அப்படின்னா ஊதியம், ஒய் அப்படிங்கிறது என்னது அப்படின்னா பணியாளர்கள். மொத்தம் எத்தனை ஊதியம் இருக்குன்னு பாருங்க, பத்தாயிரம், இருபத்தஞ்சாயிரம், ஐம்பதாயிரம், ஒரு லட்சம். அதை எடுத்து எழுதிருங்க. எத்தனை பணியாளர்கள் இருக்காங்களோ அதையும் என்ன செஞ்சிருங்க அப்படின்னா எடுத்து எழுதிருங்க. ஏ ஒன்லேருந்து ஆரம்பிச்சு ஏ ஃபைவ், சி ஒன்லேருந்து ஆரம்பிச்சு C four, M one two, M three, E one, E two. அதை வரிசைக்கு என்ன செஞ்சிருங்க அப்படின்னா எழுதிருங்க. சரிங்களா? இப்போ என்ன செய்ய போறோம் அப்படின்னா பத்தாயிரம் பேர் எத்தனை பேர் வாங்குறாங்க அப்படின்னா உதவியாளர் வாங்குறாங்க. A one, A two, A three, A four, A five, அஞ்சு உதவியாளர் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் யார் வாங்குறாங்க அப்படின்னா எழுத்தர் வாங்குறாங்க. C one, C two, C three, C four. ரைட்டா? ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் யார் வாங்குறாங்க அப்படின்னா மூன்று மேலாளர் வாங்குறாங்க. M one, M two, M three. ஒரு லட்ச ரூபா சம்பளம் ரெண்டு நிர்வாகி வாங்குறாங்க. இ ஒன், இ டூ. அவ்வளோதான். இதோட அந்த சம் என்ன செஞ்சது அப்படின்னா முடிஞ்சது. நீங்க நினைவுல வச்சிருக்க வேண்டிய ஒரே விஷயம் எக்ஸ் அப்படிங்கிறது ஊதியம், ஒய் அப்படிங்கிறது பணியாளர். இதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுட்டீங்க அப்படின்னா இந்த சம் ரொம்ப ஈஸியான சம். இந்த சம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புறேன். புரிஞ்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.